வணக்கம். இன்றைய தினம் வந்து அனந்த பத்மநாபன் நோம்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து எந்த நாளில் வரும்னு பார்த்தீங்கன்னாக்கா, பிள்ளையார் சதுர்த்தி சதுர்த்தசி முடிஞ்ச அடுத்த ஒரு சதுர்த்தசியில் வர வரதும் பௌர்ணமியும் சேர்ந்து வர நாள் தான் அனந்த பத்மநாபன் நோம்புன்ட்டு சொல்லுவாங்க. இது எல்லாராலும் கடைபிடிக்க முடிய கடைபிடிக்க மாட்டாங்க. ஒரு சிலருக்கு பழக்க வழக்கம் இருக்கிறவங்க மட்டும்தான் இது கடைப்பிடிக்கக்கூடிய இந்த நோன்பு ஆனது செய்யப்படுகிறது. இது வந்து இழந்த செல்வங்களை மீட்டு தரவும் நம்ம வந்து குடும்பம் வந்து சுபிக்ஷமாக இருக்கவும் செய்யக்கூடிய இந்த நோம்பினுடைய மகிமை. இதை நான் வந்து எப்படி செஞ்சுருக்கேன்னு பார்க்குறேன் வாங்க. இது வந்து யூஸ்வலாக வந்து நம்ம வந்து பொட்டு வச்சு தான் பண்ணுவோம். இது வந்து அனந்த பத்மநாபன்றதால இது வந்து நாமம் போட்டு அந்த வந்து அந்த கலசத்துக்கும் நாமம், தேங்காய்க்கு நாமெல்லாம் வச்சு நான் வந்து பூக்களாலே இந்த முறை அலங்கரித்து அலங்காரம் பண்ணியிருக்கேன். கலசத்தில் பாருங்கள், எல்லாம் அழகாக பூக்களால் அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா சங்கு சக்கரம் பெருமாளோட நிற்கிறாரு. எப்போதும் போல் நம்ம வந்து பிள்ளையாரை ஏன் வைக்கணுன்னாக்கா, நம்ம வந்து எந்த ஒரு தடையும் இல்லாமல் நல்ல விதமாக செய்யணுன்றதுக்காக பிள்ளையார் வச்சுருக்கேன். அதுக்கடுத்து இந்த பக்கமும் எனக்கு வந்து ஒரு பெருமாள் கிடச்சிது, அதையும் வச்சுருக்கேன். நல்லா க கற்கள் கற்கள்லாம் பதிச்சு ரொம்ப அழகாக இருக்கிறார் பாருங்கள். எப்போதும் போல் குத்து விளக்கு அலங்காரமும் பண்ணியிருக்கேன். அதுக்கும் தீபெல்லாம் ஏற்றி நல்லா பூ அலங்காரம்லாம் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து இந்த விளக்கில் பார்த்திங்கனாக்கா தண்ணி நடுவில் விட்டு அதுலேயும் பூக்கள் அலங்காரம்லாம் செஞ்சு அது ஒரு விளக்கு. அதுக்கடுத்து நல்லா பூ இந்த இந்த சுற்றிலும் பூக்களாலையும் டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். எப்போதும் போலவே ஸ்வஸ்திக் அலங்காரம். பெருமாளுக்கு வந்து கல்கண்டு பேரிச்சம்பழம் ரொம்ப பிடிக்கும், அதனால் அதையும் வச்சுருக்கேன். அர்ச்சனைக்கு பூ வச்சுருக்கேன் கொஞ்சம். அதுக்கடுத்து சுவாமிக்கு வந்து எப்போதுமே பெருமாளுக்கு வந்து தீர்த்தம் ரொம்ப முக்கியமானது இல்லைங்களா, அதனால் துளசி தீர்த்தம் வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நெய்வேத்தியம் பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி வந்து கோதுமை மாவில் மட்டும் செய்கிற ப பலகாரமாக இருக்கும். நான் வந்து கோதுமை மாவு தோசை, கோதுமை மாவில் பணியாரம், கோதுமை மாவில் செய்த பூரி லட்டுங்க இது. இது வந்து ரொம்ப ரேராக தான் செய்வாங்க. இது வந்து ரொம்ப பழைய பழமையான ரெசிப்பியும் கூட நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது வந்து எண்ணிக்கை வந்து பதினாலு பதினாலு தான் வச்சு பண்ணுவாங்க. பதினாலு பணியாரம், பதினாலு பூரி லட்டு வச்சுருக்கேன். அந்த நாளில் ராஜாக்கள் மட்டுமே சாப்பிடுவாங்கன்னு எங்கள் மாமியார் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இது வந்து ரொம்ப ரேராக தான் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. இதுதான் சாமிக்கு வந்து இன்றைக்குரிய நெய்வேத்தியம் வந்து சுவாமிக்கு இதுதாங்க. எப்போதும் போல் இந்த பக்கமும் வத்தி தூப தீபம்லாம் ஏற்றி சுவாமிக்கு வந்து ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு சொல்லி, அது மட்டும் இல்லாமல் இந்த லோகத்தில் உள்ள எல்லா மக்களும் ரொம்ப நல்லா இருக்கணும், சுபிக்ஷமாக இருக்கணுமோ என்று நான் வேண்டிக்கிறேன். நான் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, லோகா சமஸ்தா சுகினோ பவந்து அப்படின்னு சொல்லி நான் இதை முடிச்சுக்கிறேன். எல்லாரும் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று நல்லா நீடூழி வாழணும் என்று மனசார எல்லாருக்காகவும் இந்த பிரார்த்தனையை வச்சுக்கிறேன் நான். Thank you.